அனைவருக்கும் அஹ், அன்பான வணக்கத்தை அஹ், உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அஹ், நாங்கள் இப்போது நிற்கிற இடம் அஹ், வவுனியா கோமரசம் குளத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். மிகவும் அற்புதமான ஒரு இடம், புனிதமான ஒரு இடம் என்று நாங்கள் இதை அஹ், கருத்தில் கொள்ளலாம். நீங்கள் வந்து பாருங்க, மிகவும் மிகவும் ஒரு ஆன்மீகத்தை தரமான தன்மை ஒன்று இருக்கிறது. ஆண்டவருடைய அடக்கம் செய்த இடம். அந்த அடக்கம் செய்த இடத்தை தயவு செய்து நீங்க வந்து பார்க்கலாம். இயேசுவை போல சுயநலம் இல்லாத பாவத்துக்கு சிறிதேனும் இடம் தராது புண்ணிய வாழ்வுக்கு நம்மையே நாம் அர்ப்பணிக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்தவனாக வாழ்வதற்கான பெரிய சவால். இதில் வெற்றி பெற நாமும் ஓர் போராளியாகத்தான் மாற வேண்டும். பல மன்றாடுகின்றோம். மீண்டும் சிறு சிறு தவறுகளுக்கு இடம் கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றோம் என்று புனிதத்துக்கான போராட்டத்தை கைவிடாமல் வீழ்ந்து கிடக்கும் நம் உணர்வுகளை தட்டி கொடுத்து மீண்டும் போராட அழைக்கிறது திருச்சபை. பாவ என்று உணர்ந்தவர்களாக இந்த புனித பயணத்தில் நாம் எல்லோரும் பக்தியோடு பங்கு.
வீரர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். நாங்கள் வவுனியாவில் உள்ள இயேசுவின் பாடுகளை தியானிப்பதற்காக வருகிறோம்.
எழுதுறீங்களாப்பா? நல்ல புத்தி தரணும்.
புரட்சியாளனை புதைப்பதாக நினைத்து கல்லறையில் அடக்கம் செய்கின்றார்கள். ஆனால் புனிதம் இங்கு புதைக்கப்படவில்லை. மாறாக
மௌனமாகிறது. உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும்.
தான் கல்வாரியை அடைகின்றார். வேண்டிய மட்டும் அடித்து கேவலப்படுத்திய வீரர்களே, சோர்ந்திருக்கும் போது மனித மனித வலுவிலும் சிலுவை சுமக்கும் இயேசு மீண்டும்.
கண்ணீரோடு நிறுத்திவிடாதே. உன் துயரங்களையும் போராட்டங்களையும் என் போல வெற்றி கொண்டு நிறுத்த வேண்டும். உன் கண்ணீர் துளிகளை பன்னீர் துளிகளாக மாற்ற.
நன்றாக இருக்கும்போது இந்த உலகம் கைதட்டி பார்க்கிறது, பாராட்டுகின்றது. ஆனால் இடையில் தடுமாறும் போது கரவொலிகள் அனைத்தையும் விமர்சன ஒலிகளாக மாற்றிவிடுகின்றது.
எனக்கு அப்பவே தெரியும், இவனால் முடியாது, இவனுக்கு ஏன் இந்த
பாக்கியமில்லாத தாய்தான். ஆனால் இவளின் செயல்கள் தாயை பிரதிபலிக்கும் செயல்கள். வெறும் உணர்ச்சிகளை மையமாக கொண்ட அன்பு தடைகளை பார்த்து தளர்ந்துவிடும். ஆனால் உள்ளத்தை மையமாக கொண்ட அன்பு தடைகளையும் தாண்டி வளரும். இதோ வெரோனிக்காள் உண்மையான அன்பாலும்.
ஏனென்றால் அவள் சுமை கட்டாயத்தின் பேரில் வந்தது அல்ல. எனவேதான் சுமை சுலபமாக இருக்கிறது. அன்பு மகனே மகளே, இதுவரை சுமையாய் தூக்கி வந்த என் சிலுவையை சீரே.
சந்திப்பு அல்ல, மாறாக கல்வாரிக்கு உரம் சேர்க்கும். அன்பு மகனே மகளே, என் தாயின் சந்திப்பு அன்பு சந்திப்பு.
நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன் சொல், எதிரே உனக்கு துயர் தந்தேன்.
சுமைகளில்லாத போராட்ட வாழ்வும் வீண். மகிழ்ச்சியோடு சுமைகளை சுமக்க கற்றுக்கொள். அப்போது சுமைகள் தானாக சுகமாக மாறும். வா என் மகனே.
தயவு செய்து.
மகளே, இதோ என்னை சிலுவையில் அறையப்பட தீர்ப்பளிக்கின்றார்கள். நன்மைக்கும் தீமைக்கும் நடக்கும் போராட்டத்திற்கு முற்றுப்புள்ளி தோல்வியிலிருந்துதான் பரிணமிக்கின்றது. எனவேதான் தோல்விகளை வெற்றியின் முதற்படி என்பார்கள்.